என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சிறுவாபுரி முருகன் கோவிலில் அமைச்சர் பி. கே. சேகர்பாபு குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்ய வந்தபோது ஊழியர்கள் வழிவிடுமாறு விரட்டியதால் நெரிசலில் தடுமாறி கீழே விழுந்த பெண் பக்தையின் கால் முறிந்தது. திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இங்குள்ள முருகப்பெருமானை ஏழு செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி தரிசனம் செய்தார் வேண்டுதல் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அதன்படி செவ்வாய்க்கிழமை என்பதால் வழக்கத்தை விட கோவிலின் பக்தர்கள் கூட்டம் அலை மோதியது. இந்நிலையில் அமைச்சர் சேகர்பாபு தனது குடும்பத்தினருடன் சுவாமி தரிசனம் செய்வதற்காக கோவிலுக்கு வந்தார். பின்னர் வழிபாடு முடிந்த அமைச்சர் சேகர்பாபு கோவிலிலிருந்து புறப்பட்டு செல்லும் பொழுது உட்பிரகாரத்தில் உள்ள கொடிமரத்தை பக்தர்கள் வழிபட்டுக் கொண்டிருந்த போது கோவில் ஊழியர்கள் அமைச்சருக்கு வழிவிடுமாறு அங்கிருந்தவர்களை அப்புறப்படுத்த முயன்ற போது கூட்ட நெரிசலில் தடுமாறி கீழே விழுந்த சென்னை வில்லிவாக்கத்தை சேர்ந்த சித்ரா என்ற பெண் பக்தையின் கால் முறிந்து எழுந்து நிற்க முடியாமல் அவர் தவித்தார். உடனடியாக அருகில் இருந்த அவரது உறவினர் கைதாங்களாக அவரை தூக்கி நிறுத்தி தானி மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். இந்த சம்பவத்தால் அதிருப்தி அடைந்த பக்தர்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வரும் நிலையில் கோவிலுக்கு வரும் முக்கிய பிரமுகர்கள் அதை உணர்ந்து அதற்கு ஏற்ற பக்தர்களுக்கு எவ்வித இடைஞ்சலுமின்றி இறைவனை வழிபட வேண்டும் என்றும் அதிகாரத்தில் உள்ளவர்கள் வருகையால் கோவில் நிர்வாகம் பக்தர்களை துன்புறுத்தக்கூடாது என்றும் தெரிவித்தனர்.
இதோ வராங்க வராங்க, இரு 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 இரு, போலீஸ்காரங்க நிற்கிறாங்க, இரு.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.